அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி karipala poriyal. அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் karipala பழம் எடுத்திருக்கேன். முதல்ல இதோட தோலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய பலாப்பழம் மாதிரியே இதோட தோலை சீவும் போது பால் வரும். அதனால் கத்திலையும் கையிலையும் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணினோன்னா கையிலையும் கத்திலையும் பிடிக்கிற பாலை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், பால் வருது. இதே மாதிரி ஃபுல்லாக தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு வேணுங்கிற சைஸில் கட் பண்ணி வாட்டரில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் வெட்டி வச்சுருக்கேன் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வரமிளகாய் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். கலந்து கொடுத்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நான் காய் இந்த மாதிரி சின்ன சின்ன இதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் தண்ணியில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், அதனால தான். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க காயை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இந்த காய் பலாப்பழம் மாதிரியே தான் இருக்கும், உள்ளேயும் பலாப்பழம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் உள்ளே சொலை இருக்காது. நம்ம கட் பண்ணும்போது நடுவில் இருக்க தண்டை விட்டுட்டு தான் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிடுச்சு. கூடவே தேங்காய் துருவல் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சூடானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா poriyal ரெடி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறையா வீடியோஸுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.